ஒரு பத்து மிட்டாய் சேலை கட்டி போடு பட்டு ஒண்ணு ரக்க போட்டு கட்டி குச்சி போறவளே நெஞ்சி நீ வாரியா போடு நானா நானா நானா.
ஏடி சுபா,
ஏண்டி ஏண்டி பண்ண சுப்பா, ஏண்டி பண்ண வாயா திறக்க மாட்டுற?
என்னடி ஏண்டி சொல்லுடி.
ஏண்டி
எப்ப வாய தருப்ப தருப்புன்னு பாக்குறான் அவன்.
என்னத்துக்கு எதுக்குடி நான் வாயை திறந்த உடனே
இங்க பாரு,
ஏய் உங்ககிட்ட அன்பா பேசுறதுக்கு அவன் மொட்டை மொட்டையா தாண்டி பேசுவா.
அப்படி சொல்லுடி. அதான் பட்டு பட்டு அடி வாங்குறது,
அதேதான்
வாங்குறது போன் பண்ணி வர வைக்கிறதாதான்.
அதான் வாங்குறது.
ஆமா,
போன் பண்ணி வரதான் திருவா.
ஏண்டி பார்த்தாயா அழகான மலர் வனம்.
என்னடி? ஆமா, மலர் வனம்.
ஏண்டி இப்பேற்பட்ட மலர்கள்லாம் ஏண்டி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு,
ம்,
ஆ
ஒன்னொன்னு ஒரு ஒரு மாதிரியாவும் இருக்கு.
ஆ
இதெல்லாம் எப்படிப்பட்ட மலர், என்ன மலர், ஏது மலர் ஒண்ணுமே தெரியலடி.
ஆமா ஆமா,
இதை ஒவ்வொரு மலராக பார்க்கலாமா?
பார்க்கலாமே, ஓடி வாங்கடி.
ஒடிவா. ஏண்டி ஏதோ பார்த்தாயே அழகிய மலர்கள்.
முன்னாடி வாங்க,
இந்த அழகிய மலர்களை கைத்தட்டி பறிக்க வேண்டும் என்று மனசு இருக்கிறது.
துடிக்குது.
அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு மலராக பார்க்க வேண்டும்.
இருந்தாலும் பார்க்கலாமே.
ஏண்டி பொண்ணு மலமோடு இங்க வாடிங்க, உனக்காகவே பாரதோ.
தூரத்துல பார்.
அதானே உன் பழக்கமே அதானே. ஏண்டி அத பொத்துக்குள்ளால என்ன மலரு?
என்னடி அதுவா?
ஆமா, எல்லோ கலரா?
ஏண்டி அது எல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்னடி என்ன மலரு?
அது தாண்டி பெங்களூர் ஒயிட் ரோஸ்.
ஆடி பொண்ண, அதுவா பெங்களூர் ஒயிட் ரோஸ்.
ஐயோ ஐயோ,
ஆமா.
இப்பவே ஓட்ட ஓட்டமா சென்று அந்த ரோஜாவை நான் பறிக்க போறேன்.
இல்லடி.
என்னடி என்ன
ஏண்டி அந்த ரோஜா மலர் நீ பறிக்க போனா அதுல ஒரு ஒரு முள்ளு இவ்வளவு பெருசுக்குதுடி பொண்ணு.
பறிக்க போனா ஒரு ஒரு முள்ளும் நீ பார்த்துட்டு வந்துக்கிற போறது அதான் உனக்கு கரெக்டா தெரியுது.
ஏண்டி அது நீ தொட்டு பறிக்க போனா அதுல இருக்கிற முள்ளு கூட ஒரே
போனா ஐயோ, அதுல இருக்கிற முள்ளு குத்தம். ஏண்டி ரோஜாவில் முள்ளாது இருக்கத்தான் செய்யும். அந்த முள்ளை நீக்க விட்டு ரோஜாவை பறித்தால் துன்பம் வாழ்க்கை வாழலாம். அப்படி பறிக்க தவறிவிட்டால்
வாழலாமே.
தவறிவிட்டா வாழணும்.
துன்பம் வாழ்க்கை தான் வாழ முடியும். அப்படி பூரி அப்படி போன ஏண்டி ரீனாபா, இதெல்லாம் என்ன மலரு?
அக்கா இதெல்லாம் என்ன மலர் தெரியுமா?
என்ன மலரு?
இதுதாங்க ஜாதி மல்லி.
இதுவா ஜாதி மல்லி?
ஆமா.
இதெல்லாம் ஜாதி மல்லினா இது இணையம் குண்டு மல்லியாத்தான் கேட்க வந்த.
ஆ
அப்படி சொல்லு, பயந்தே போயிட்டு.
அது எம்மு துண்டுக்கு அது எப்படி ஆட்ட ஓட்டத்து ஏன்னு கத்துது அது. இதுக்குள்ள வெச்சு வெளியே வந்துட்டுக்கிறீங்க நீங்க. யாருக்கு கொடிவா அதோ பொத்துக்குள்ள அலை என்ன மலரு?
அக்கா அக்கா அதெல்லாம் என்ன மலை
என்னடி
என்ன
தெரியுமா?
தெரியலையே.
மலரி
அதுதாங்க வாடா மல்லி.
அதுவா வாடா மல்லி?
ஆமாக்கா.
என்ன மாதிரியே
அக்கா வாடும் வாடாது, வதங்கும் வதங்காதுக்கா. அதுக்குதான் வாடா மல்லி என்று பெயர்.
இரு என்ன என்ன உண்டியா கட்டி வச்சுக்கிறான், உண்டியா வச்சுக்கிறான். என்ன மாதிரி கூட்டாளி என்ன மூணா நேரத்தை வெத்த வச்சு உன்னை எப்போ பள்ளி கத்து கூப்பிடா. சினிமாவை பார்த்து குளிர்ல சாப்பிட சொல்லிட்டு நான் வீட்டுல ஃபேன் போட்டு பார்த்துருப்பேன். என் தூம பையா எத்தனை உண்டியில போட வேணாம் உண்டியில. ஏண்டி
அக்கா
என்னடி பண்ண மிமிக்கிறேன் என்ன பண்றேன்?
என்ன ஆ
அதோ பூத்துக்குள்ள என்ன மலரு?
அக்கா, என்ன மலர் தெரியுமா?
என்னடி என்ன மலரு?
அதுதாக்கா குண்டு மல்லி.
அதுவா குண்டு மல்லி?
ஆமா ஆமாடி.
அதுதான் நம்மள மாதிரி குண்டு குண்டாக்குதா? ஏண்டி நயன்தாரா இங்க வா இங்க.
ஆ ஓடிவா.
ஏன் பூத்துக்குள்ள என்ன மலரு தெரியலையா?
தெரியாதா என்ன உனக்கு? இதுதான் குறிஞ்சி குறிஞ்சி மலர்.
இதுதான் குறிஞ்சி மலரா? பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை பூக்கின்ற குறிஞ்சி மலர் அது. யாடி சுபா இக்கடரா?
என்னடி
யாடி சுபா இங்க ஓடிவா, உனக்காகவே பூத்திருக்குது பாரு வானர படை.
என்னடி என்ன
இந்த செண்டி
பார்த்தாயா?
ஆமா.
ஏய், இத பார்த்து அப்பேற்பட்ட வார்த்தை சொல்ல வேண்டாமடி.
ஏண்டி
இது எனக்காகவே பூத்த மலர்கள்.
உனக்காக?
ஆமா ஆமா.
ஏண்டி அது உனக்காக பூத்திருக்குது என்ற அது என்ன மலரடி?
ஏ ஏ ஏண்டி இது என்னன்னு உங்களுக்கு யாருக்கும் தெரியல?
என்னடி சத்தியமா தெரியல.
சத்தியமாக தெரியல.
ஏய் நிறைய தன கேக்குறாங்க.
ஏண்டி இதுதாண்டி அழகான சம்பிங் மலரு.
என்னடி ஐயோ இதுவா தம்பிங்க மலரு?
பாரு என்ன அழகா குச்சி.
ஏண்டி ஐயோ ஏண்டி இந்த சம்பிக மலர் இது வரைக்கும் என் கண்களால் பார்த்ததே கிடையாது.
என்னடி
கிடையாது.
ஏண்டி அடி போடி அப்படி.
அது எப்படி இருக்கும்? என்னடி என்னடி
ஏண்டி இதுவரை சம்பிங் மலர் பார்த்ததே கிடையாது. நீ எல்லாம் வாழ்றதே வேஸ்ட்.
சத்தியமா கிடையாது. சத்தியமா சொல்லு, உன் வாழ்க்கை பெஸ்ட்.
ஏண்டி சம்பிங் மலர் நான் நிறைய பார்த்துருக்கேன்டி.
என்னடி நீயா எப்படி இருக்கும்?
அது எப்படி தெரியுமா இருக்கும்? சும்மா நீட்டு நீட்டா,
சும்மா நீட்டு நீட்டா,
சும்மா குச்சி குச்சியா,
சும்மா குச்சி குச்சியா.
சும்மா என்னடியா என்ன ஐயோ கடவுளே, பயப்படுத்தி யாரு பாரு.
பயமா இருக்கு. நீ பாக்க என்னடி?
ஏண்டி சும்மா வெள்ளை வெள்ளையா.
ஏய் வாய முடியாங்க.
என்னடியா ஏய் அது யூரியா நிறைய போட்டிருக்காங்கடி, ஆனா கருப்பாயிடுச்சு.
ரொம்ப கருப்பு கருப்பா தக்குது, ஒண்ணு மட்டும் தான் வெள்ளையாக்குது. ஆ கருப்பாய்.
ஏண்டி சும்மா நத்துங்க நிக்குது பாரு மலர்
ஐயோ
நிக்குது.
ஆடி பாவி, இந்த சம்பிங் மலர் எப்படியா இருக்கும்?
ஆமா ஆமா, ஒரே ஒரு நாள் ஒரு மலர் நீ பறிச்சு பாரு, தினந்தோறும் பறிக்க அப்படி ஏங்கும்.
எனக்கு பார்த்ததே இல்லை. பாரு இந்த மலர் இன்னைக்கு நான் ஒரு நாள் பறிச்சு ஆயிடுறேன். இன்னைக்கு பறிக்கிறேன்.
ஏண்டி இவையெல்லாம் பார்க்கும் பொழுது எப்படி தெரியுமா இருக்கு?
பறிச்சுட்டா போச்சு. எப்படி? ஆ
கையளவு நெஞ்சத்திலே கடலளவு
நம்ம ஜோரா மண் மேல சேராவிட்டாலும்
போட கையளவே நெஞ்சத்தில கடலளவே ஆசை மச்சான் அளவே எதுவும் இல்லை, அதுதான் காதல் மச்சான். அவன் நாலு பேருக்கு கண்ணு அதுவே போதும் மச்சான்.
நாம ஜோரா.
போடு.